Hi families, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு எஸ்பிஓவில் அதிகமான டவுட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ரீஃபண்ட் மெம்பர்ஸை வந்து நாங்கள் ரீஃபண்ட் வந்து கொடுத்தாச்சு, எங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதே மாதிரி சேல்ஸ் டீமில் உள்ளவங்க கண்டிப்பாக கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணணுமா, அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமில் உள்ளவங்க சேல்ஸ் டீமுக்கு மாறலாமா அப்படின்ட்டு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஏதாச்சும் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணியிருப்பீங்க ப்ரூஃபு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இவங்களுக்கு செவன் ஒர்க்கிங் டேஸில் ரீஃபண்ட் மெம்பர்ஸுக்கு வந்து அமௌண்ட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு இதில் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து டவுட் வருது, ஒன் வீக்லேயே அப்போ எங்களுக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆயிருமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அப்படிலாம் ஆகாதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அமௌண்ட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு அக்கௌண்ட்டுலேருந்து அமௌண்ட்டு போடுறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் ரீஃபண்டு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் செவன் ஒர்க்கிங் டேஸில் வந்து போட முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணும்போதே அதில் வந்து காட்டும் உங்களுக்கு பதினஞ்சு இல்லைன்னா இருபது நாள் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் எஸ்பிஓ சைடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் அந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே கண்டிப்பாக ரீஃபண்ட் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே அமௌண்ட்டு வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு கேரண்டியாக நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. ரீஃபண்ட் மெம்பர்ஸ் ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்க அதே மாதிரி பதிமூணு பாயிண்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணி நீங்களும் ரீஃபண்ட் டீம் தான். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எண்டுக்குள்ளே எல்லாருக்குமே கிளியர் ஆகும் அப்படின்ட்டு நோட்டீஸ் போர்டில் வந்து சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டவுட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் மெம்பர்ஸ் பதிமூணு பாயிண்டில் ரிஜெக்ட் பண்ணவங்க, அது அல்லாமல் பார்த்திங்கன்னா பிளாக்டு பர்சன் இருக்காங்க பார்த்தீங்களா, your account has been blocked, please contact to admin, இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் உள்ளவங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. பதிமூணு பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரீஃபண்ட் டீம் எதுவுமே சூஸ் பண்ணாமல் S B O instruction எதுவுமே அவங்களுக்கு வந்து தெரியாது, எல்லாமே பிளாங்காக இருப்பாங்க. அவங்களுடைய ஐடிஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்குடாக இருக்கும். அந்த மெம்பர்ஸுக்கு பார்த்திங்கன்னா பிப்ரவரி எண்டில் ரீஃபண்ட் மெம்பர்ஸ் பதிமூணு பாயிண்ட் ரிஜெக்ட் ஆன பீப்புள் எல்லாருக்குமே அமௌண்டெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த பிளாக்குடு மெம்பர்ஸுக்கு வந்து அப்லோடு பேமெண்ட் ப்ரூஃபு அப்படின்ட்டு அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து பிளாக்டு பர்சனுக்கு வந்து எனபிள் ஆயிரும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி எண்டுக்குள்ளே இவங்களுக்கு கிளியர் பண்ணிவிட்டு பிளாக்டு பர்சனுக்கு வந்து உங்களுக்கும் அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்களும் அந்த ப்ராசஸ் வந்து பண்ணலாம். அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த ப்ராசஸை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ப்ரொமோஷன் டீம் வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. நான் ப்ரொமோஷன் டீமில் இருக்கேன், சேல்ஸ் டீமில் ஒரு இன்கம் வந்து எனக்கு கிடைக்கி, ஸோ நான் சேல்ஸ் டீமில் நான் வந்து மாறிக்கிறலாமா ப்ரொமோஷன் டீமில் இருந்து? ஏன்னா அந்த ஆப்ஷன் வந்து இதுக்கு முன்னாடி டூ டைம்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ப்ரொமோஷன் டீமை வந்து சூ சூஸ் பண்ணியிருப்பீங்க, ஏன்னா அமௌண்ட் வந்து கெட்ட முடியாது அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேர் வந்து நாங்கள் ப்ரொமோஷனில் இருந்து சேல்ஸுக்கு மாறலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து மாறலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருந்து நான் மாறணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இப்போ கூப்பன் கோடு பர்ச்சேஸ் வந்து டென் கே வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேவா? கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருந்து அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் வந்து மாறிக்கிடலாம். ஸோ உங்களுக்கு இதுதான் ப்ராசஸ். நீங்கள் ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீமில் ஈஸியாக மாறிக்கிடலாம். அடுத்த டவுட்டு என்ன அப்படின்னா பேங்க் டீட்டெயில். இப்போ ரீஃபண்ட் மெம்பர்ஸ் வந்து நாங்கள் பேங்க் டீட்டெயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா சார் வந்து சொல்லியிருக்காங்க, மண்டே வந்து உங்களுக்கு பேங்க் ஆப்ஷன் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறலாம், வேறு பேங்க் வந்து கொடுத்து கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரீஃபண்ட் மெம்பர்ஸ் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணுறவங்க உங்களுடைய லாகின் லாகின் பண்ணி உங்களுடைய ஐடியை வந்து லாகின் பண்ணி நீங்கள் அது அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னா, கூப்பன் கோடு வந்து சேல்ஸ் டீமில் உள்ளவங்க, ப்ரொமோஷன் டீமில் உள்ளவங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்குமே அந்த லிங்க்கு வந்து இமெயிலில் வந்து ரிசீவ் ஆக மாட்டுக்கு. அதே மாதிரி லிங்க்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆக மாட்டுக்கு, பேங்க் அக்கௌண்ட்டும் வந்து ஒர்க் ஆக மாட்டுக்கு. ஸோ கியூஆர் கோடு வந்து ஈஸியாக நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. ஸோ கியூஆர் கோடு யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக நம்ம வந்து கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கியூஆர் கோடு வந்து வேறு மொபைலில் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுடைய மொபைலில் நீங்கள் கியூஆர் கோடு பண்ணீங்க அப்படின்னா, ஸ்கேன் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கம்மியான அமௌண்ட்டு தான் பண்ண முடியும். ஸோ நைன் ட்ரிபிள் நைன் வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக பே பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்க உங்களுக்கு வந்து ரேஸ்பர்லேருந்து கால் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு. நிறைய பேர் இது தெரியாமல் நான் நைன் ட்ரிபிள் நைனுக்கு நான் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், வித்தின் செவன் ஒர்க்கிங் டேஸில் எங்களுக்கு வந்து வந்துடும் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நைன் ட்ரிபிள் நைன் பேக்குக்கு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகாது. நீங்கள் கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. இது வந்து உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வெரிஃபை கால் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூப்பன் கோடு மட்டும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருங்க. இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் நீங்கள் கேளுங்க. அது இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட எல்லா கொஸ்டினுக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லா டவுட்டுமே கிளியர் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.